Hello everyone, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரைஸ்க்கு சப்பாத்தி தோசைக்கெல்லாம் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஹெல்த்தியான கொத்தமல்லி துவையல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாங்க. பெரிய சைஸ் உள்ள கொத்தமல்லி கட்டை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு மண் எதுவும் இல்லாமல் நல்லா க்ளீனாக வந்து நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. தண்டோடு சேர்ந்து நம்ம ஆஞ்சி எடுத்துக்கலாங்க. ஏன்னா தண்டுக்களையும் நிறைய சத்துக்கள் இருக்குது. ஸோ அதை வேஸ்ட் பண்ணாமல் இதே மாதிரி தண்டோட சேர்ந்து நம்ம ஆஞ்சி எடுத்துக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. கடாய் சூடான பிறகு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. இது ரெண்டு பருப்பு வந்து கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் இந்த எண்ணெயில் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாங்க. கலர் நல்லா மாறினதுக்கு அப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. ஜீரகம் வந்து இந்த எண்ணெயில் கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டுங்க. ஆனதுக்கப்புறம் ஒரு 8 பல்லு வந்து பூண்டை சேர்த்துக்கலாங்க. இது நம்ம எண்ணெயில் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. அடுத்து உங்கள் காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இந்த வரமிளகா வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக தாங்க இருக்கும். அதனால் ஒரு 10 நான் வரமிளகா சேர்த்துருக்கேங்க. கொஞ்சம் துவையல் வந்து கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து வரமிளகா வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து சுத்தம் பண்ணி வச்சிருந்த கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ வந்து அதிகமாக தாங்க இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வதக்க வதக்க வந்து மல்லி வந்து குறைஞ்சிருங்க கொத்தமல்லி இலை. இது மாதிரி நல்லா கொஞ்சம் வதங்கட்டுங்க. வதங்கினதுக்கப்புறம் நம்ம இந்த துவையலுக்கு தேவையான அளவுக்கு ஒரு சின்ன சைஸு லெமன் சைஸு புளி வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த துவையல் வந்து கொஞ்சம் காரம் புளிப்போட சேர்ந்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. கொத்தமல்லி வந்து ரொம்ப கலர் மாற இருக்கும் வதக்க வேண்டாங்க. அந்த பச்சை நிறம் இருக்க மாதிரி நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த கொத்தமல்லி வந்து நல்லா வதங்கி இருக்கு பாருங்கள். வதங்கி நல்லா அளவு வந்து குறைஞ்சிருக்கு. இந்த ஸ்டேஜ் வந்து நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரை வந்து மாற்றிக்கலாங்க. ஆறுனதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. சூடாக சேர்த்திங்கன்னா அதுக்கப்புறம் அந்த டேஸ்ட் வந்து மாறிடுங்க. அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவுக்கு வந்து கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. பெருங்காய பொடியும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப சட்னி மாதிரி அரைக்கக்கூடாதுங்க. துவையல் மாதிரி கொஞ்சம் திக்காக அரைச்சி எடுத்துக்கணுங்க. இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் இதை நம்ம பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க.
இப்போ இந்த கொத்தமல்லி துவையலுக்கு நம்ம ஒரு தாளிப்பு ஒன்று ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு தாளிக்கிறதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டை வந்து ஸ்டவ்வில் வச்சுக்கலாங்க. நல்லா சூடான பிறகு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெய் தாங்க இந்த துவையல் நல்லா டேஸ்ட்டாக கொடுக்கும். நீங்கள் கண்டிப்பாக வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு கடுகு உளுத்த பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு உளுத்த பருப்பு பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 2 வரமிளகாய் சேர்த்து நல்லா தாளிப்பு வந்து ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்த துவையல் வந்து அந்த தாளிப்பை சேர்த்துக்கலாங்க. இப்போ நமக்கு சூப்பர் அண்ட் ஹெல்த்தியான துவையல் வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா சூடான சாதத்தில் இந்த துவையல் வச்சு மேலே கொஞ்சமாக நெய்யோ இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த துவையல் வந்து வீக்லி ஒன்ஸாவது எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.